Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம என்ன recipe செய்ய போகிறோம், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம்.
வாங்க.
தேங்காய் துருவி வச்சுருக்குங்க, ஒரு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கு, 2 தேங்காய். பாருங்கள், சுகர் அதே தேங்காய் அளந்த கப்பில் 1.5 கப் சுகருங்க. பாருங்கள், ஒரு கப் அளந்தாச்சு, இன்னொரு ஹாஃப் கப் போட்டுக்கலாங்க. அதே தேங்காய் அளந்த கப்புலிங்க பாருங்கள், ஹாஃப் கப் பச்சரிசி 3 தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க, சுத்தம் பண்ணி. இப்போ வந்து இது கார்ன்ஃப்ளவர் மாவு அதே கப்பில் ஹாஃப் கப்புங்க. பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு அதே கப்பில் ஹாஃப் கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 25 முந்திரி பருப்பு, ஒரு 7 ஏலக்காய்ங்க. பாருங்கள், நெய் 4 டேபிள் ஸ்பூன். இப்போ தேங்காயை நல்லா அரைச்சி இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுக்கோங்க. 2 தேங்காயுமே இப்போ ஒரு தேங்காய் பால் எடுக்கிறோம். இதே மாதிரி அடுத்த தேங்காயும் பால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த கப்பி எடுத்து வச்சிடலாம். ரெண்டாவது எடுத்திங்கனால் பால் வந்து அளவாக தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி இருந்தால் சீக்கிரமாக அல்வா செய்ய முடியாது. அதனால் அளவாக ஒரு டம்ளர் ஊற்றி எடுத்துக்கோங்க. இது பாருங்க, பச்சரிசி நல்லா ஊறின பச்சரிசி, அந்த துருவிய தேங்காய் இதையும் போட்டு பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 100 மில்லி, அதில் 1.5 கப் சர்க்கரை போடுறேங்க. 2 தேங்காய்க்கு. ரெண்டாவது அரை கப் போட்டாச்சுங்க. மொத்தம் 1.5 கப் சர்க்கரை. தித்திப்பான அல்வா செய்யலாங்க. பாருங்கள், இதை எப்படியே காய்ச்சி நம்ம சிரப்பை வந்து நல்லா சுகர் கரையிற அளவுக்கு காய்ச்சி எடுத்தோம்னால் ஃபஸ்ட்டில் ஒரு கம்பி பதம் வரும் பார்த்தீங்களா, முதல் பாகம். அதுதான் வந்து நம்ம அப்புறம் பால் ஊற்றி நம்ம கலக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்படி எடுக்கையில் பாருங்கள், இந்த மாதிரி முதல் பாகம், இதுதான் முதல் பாகம். இந்த சொட்டு விழுது பாருங்க, அதுதான் முதல் பாகம். இப்போ நம்ம பால் ஊற்றி கலக்கலாங்க. தேங்காய் பால் ஊற்றி கலக்கலாம். 2 தேங்காய் அரைச்சி வச்சுருக்கலங்க, அந்த தேங்காய் பால் இப்படி மோந்து மோந்து ஊற்றி ஒரு கப்பில் கலக்கிக்கலாம். இவருங்க அரிசியை கண்ணால் கலக்கி விட்டுட்டு அரிசி மாவு போட்டு அரைச்சிக்கிறோமில்ல, அதனால் இப்படி ஒரு கப்பில் அளந்து அளந்து ஊற்றி.
கலக்கி விட்டோம்னால் தேங்காய் அல்வா ரெடி ஆயிரும். ரெடியாக போகுது. இது கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம அளந்து வச்சுருந்தோம்லங்க, அதை போட்டு கரைச்சி ஊற்றலாங்க. தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாம்னு சொல்லி இந்த பாகவே எடுத்து ஊற்றி கலக்கி அப்படியே ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி முடிஞ்சளவு கம்மி பண்ணோம்னா சீக்கிரம் அல்வா ரெடி ஆயிரும். தேங்காய் பாலே அப்படி தாங்க, முதல் பாகம் மட்டும் எடுத்து ஊற்றிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது எடுக்கையில் நம்ம அளவாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி எடுத்துக்கணும். நீங்கள் துணியில் கூட ஊற்றி பால் எடுக்கலாம். நான் ஜல்லடையிலேயே எடுத்துட்டேன். இப்போ ஓரளவுக்கு பாகம் வந்துருச்சுங்க, அல்வா பாகம். இப்போ வந்து நெய் 4 ஸ்பூன் ஊற்றி முந்திரி பருப்பு 25 போட்டு வறுத்து உள்ளே ஊற்றிடலாங்க. ஃப்ரை பண்ணி ஊற்றியாச்சு. இப்போ 7 ஏலக்காய் சுகர் போட்டு ஒரு ஜாரில் போட்டு அரைச்சாச்சுங்க. பவுட்ரு பண்ணி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஜிலேபி பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பவுட்ரு 1/2 டீஸ்பூன் போட்டு கலக்கி ஊற்றியாச்சு. நம்மளுக்கு டார்க்காக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் போட்டுக்கலாங்க.
ரெண்டு தேங்காய் போட்டேன். ஒரு தேங்காய் போட்டு சீக்கிரம் செய்யுதாங்க விட்டேன். செய்யறது செய்யறோம். ஆனால் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கணும்ல.
இப்படியே கைவிடாமல் கலக்கிட்டு இருக்கணுங்க, கட்டி இல்லாமல் வரணும். பாருங்க, இப்போ கெட்டியாக வந்துருச்சு. சூப்பரான அல்வா, நம்மளுக்கு நல்ல டேஸ்டியான அல்வா. தேங்காய் பாலில் செய்கிற அல்வா ரொம்ப டேஸ்ட்டுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு இந்த அளவுகள் வைத்து செய்யுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பண்ணாதவங்க Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து டேஸ்ட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. பாருங்கள், உங்களுக்கு இவ்வளவு அல்வா செய்யணும்னா ஒரு 1/4 லிட்டர் நெய்யாவது ஊற்றணும். ஆனால் நெய்யே ஊற்றலினாலும் சூப்பரான ஒரு டேஸ்ட்டுங்க இந்த அல்வா. எம்மியாக இருக்குது, சூப்பர். மீண்டும் இதே போல் ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பை. கலர் கம்மியாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் வரும். தேங்காய் பால் அல்வா சூப்பர் டேஸ்ட்டுங்க.